பாப்பா
சரி, நீங்களே வச்சிருங்க. அது கையில முன்னாடி வச்சிருங்க. நான் இது பண்ணக்கூடாது.
சரி.
அது போமா.
அப்படியே அறக்கட்டளை இருக்குங்களா?
இல்லை, அறக்கட்டளை.
அறக்கட்டளை இதெல்லாம் ஆரம்பிச்சு எங்கள் குடும்பம் மூலமாக ஆரம்பிச்சது.
அங்கேருந்து பெங்களூர்லேருந்து வந்து வருவார்.
பெங்களூர்லேருந்து. அதான்.
அவர் மூலியமா எப்போவுமே இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும்.
ம் ம்
ஹரே கிருஷ்ணா ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு 108 தடவை இந்த மணியில் போட்டு இதை வந்து நம்ம 108 வாரம் அவரை கிருஷ்ணரை பற்றி கும்பிட்டுட்டு இருக்கணும்.
ம். அது சரி. ம் ம் ம்
எந்த தப்பு தண்டனை பேசக்கூடாது.
ம்
கறி சாப்பிட மாட்டோம், மீன் முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டோம், வேறு கடையில் எதுவும் பிரசாதம் சாப்பிட மாட்டோம், வெங்காயம் பூண்டு கிடையாது.
ம் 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 ம்.
நல்லபடியாக பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணி துளசி வச்சு நெய் வச்சு அவருக்கு ஆஃபர் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
இருக்காது.
யாரையும் கோல் பேசக்கூடாது, யாரையும் எந்த குறையும் சொல்லக்கூடாது.
ம் ம் ம். சொல்லக்கூடாது.
நம்ம எந்த நேரமும் கிருஷ்ணா அப்படின்னு அவரை கூப்பிட்டு இருந்தால் அவரும் நம்மளை பார்த்துக்கிடுவார்.
ம். பார்த்துக்கலாம். சரி.
ஆடு வளர்க்க மாட்டோம், கோழி வளர்க்க மாட்டோம், நாய் வளர்க்கக்கூடாது, பூனை வளர்க்கக்கூடாது.
ம் ம்.
பசுமாடு ஒன்று தான் வளர்ப்போம்.
ஒன்று தான் வளர்க்கணும்.
ஆமாம், பசுவிலேருந்து எல்லாம் எடுத்து அந்த பசுமாடு எங்களுக்கு சாப்பாடு நல்லா இருக்குங்க.
ம் ம் ம். சரி சரி. இல்லை, வந்து இப்போ வந்து உங்ககிட்ட வந்து இதனுடைய நிகழ்ச்சியெல்லாம் தெரிஞ்சுட்டு போகிறோம்.
ஆமாம், அவர்கிட்ட பெருமாள்கிட்ட வந்திருக்கீங்க.
அவர்கிட்ட அவர்கிட்ட அவர் மூலமாக தான் நீங்கள்
பெருமாள் தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காரு.
கூட்டி வந்திருக்காரு.
பெருமாள் தான் நம்மளை எல்லாத்தையும் காப்பாற்றுறாரு. அந்த கிருஷ்ணர் யாரையும் கைவிட மாட்டார்.
சரி சரி. ம்.
அவரை நம்பி இருந்தோம்னா கைவிட மாட்டார். ஆனால் முழு நம்பிக்கையோட கிருஷ்ணரை நம்ம எப்பவும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே அப்படி சொல்லிட்டு இருந்தா போதும்.
ஹரே ஹரே. நாங்கெல்லாம் நைட்டு தூங்குறப்ப கூட 1 மணி நேரம் அவங்கள நினச்சித்தான் படுக்கிறோம்.
கிருஷ்ணா
ஆமாம், அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்னுடைய செயல்பாட்டிலேயே அந்த இது இருக்கு இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. இப்போ உங்கள் பேர் என்ன?
சக்திவேல்.
சக்திவேல் அப்படின்னு கூப்பிடுறாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் பெருமாளை கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுங்க.
ஆ ஆ ம் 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 கூப்பிடுங்க. ம், கூப்பிடுங்க.
அவ்வளோதான்.
ம், சரி.
ஹரே கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட வேண்டியதான்.
ஆ ம் ம் அதான் ம்.
ஹரே ராமா, அவ்வளோதான்.
இந்த எங்கள் ராசியில் வந்து ஒரு 6-7 வருஷமாக எங்களையெல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருந்த என்னுடைய ஆங்கர்.
ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க.
நான் அவங்கள நினச்சிட்டே கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். முடிய போகிற தருவா இந்த முடியிற நேரத்துலையாவது எனக்கு நல்லதை செய்யுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போகிறேன். செய்யட்டேன்.
பெருமாளை எப்பவும் கூப்பிடுங்க, அவர் எப்பவும் நம்மளுக்கு துணை இருப்பார்.
ம் ம் சரி.
ஆமாம், யாரையும் கெடுக்கக்கூடாது.
ஆமாம்,
யாரும் அந்த கெட்டன புத்தியே வரக்கூடாது.
குறும்பளவோட இருக்கு. இல்லை, அதில் எல்லாம் சரியாக தான் இருக்கான்.
அது வராமல் இருந்தாலே அவர் நம்மளை பார்த்து.
அந்த.